இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா மயக்கம் போட்டு விழுந்து கிடக்க கார்த்தி ரம்யாவும் குடு குடுன்னு ஓடி போகிறாங்க. தீபா எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொன்னது தீபா எந்திரிக்கிறாங்க. நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்தேன், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாங்க எனக்கு எதுவுமே ஞாபகம் கிடையாது, இங்கே எதுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன தீபா இப்படி கேட்டுட்டு இருக்க, பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு நீ தானே இந்த இடத்துல வந்த அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நேற்று ஒரு பெண் சாமியார் என்னை கூட்டு போய் கையில் இந்த கயிறு கட்டி விட்டாங்க, இந்த கயிறு கட்டினதுலேருந்து எனக்கு புதுசாக சக்தி வந்த மாதிரி இருந்துச்சு, அதுலேருந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்ல, தீபா நான் சொல்கிறேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு நீ பரிகாரம் பண்ணணும்னு பேசிகிட்டு இருந்த, கடைசியில் பார்த்தா உனக்கு முடியல, அதனால நானே பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஏண்டி பண்ண, நான் தாண்டி எங்கள் அத்தைக்கு பதில் பண்ணியிருக்கணும், நீ எதுக்கு பண்ண, அத்தை அத்தை போச்சு அத்தைக்கு என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தீபா எமோஷனலாக அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி வந்துட்டு அவங்க ரொம்ப வந்துட்டு முடியாமல் இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் கிளம்பிடுறாங்க. ரம்யா மட்டும் அப்படியே நக்கலாக சிரிச்ச மாணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. அதாவது எதுவுமே ஞாபகம் இல்லையா ரம்யா கூட வந்தது போனது என்னென்ன சொல்கிறா பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்தி தீபாவும் வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அழாத அப்படின்ற மாதிரி கண்ணீரெல்லாம் தொடச்சி விடுறாங்க கார்த்தி. எங்க இப்போ அத்தைக்கு என்ன ஆகும்னு தெரியலையா, அத்தையோட உயிரை காப்பாற்றணும் தான் அந்த பரிகாரத்தை பண்ண நான் தயாரானேன் அப்படின்னு சொல்ல, அதுக்காக இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்கள் உயிரை பணயமாக வச்சு பரிகாரம்லாம் இனிமேல் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. நான் அத்தைக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் என்ன வேணால் பண்ண தயாராக இருக்கேன், எங்க எனக்கு இப்போ உங்களை கட்டி பிடிச்சி அழணும் போல இருக்கு, உங்கள் கையை பிடிச்சிக்கணும் போல இருக்கு, உங்கள் மடியில் சாஞ்சிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீபா வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கோயிலுக்கு போகணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரு பெருன்னு கோவிலுக்கு வர்றாங்க. கோவிலில் போய் யாரையோ தேடிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வர்றாங்க. இவ இதுக்கு கோவிலில் வந்து யாரை தேடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ வந்துட்டு யாரை தேடுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சாமியார் வர்றாங்க. அம்மா உங்களை தாமே தேடிட்டு இருக்கேன், நீங்கள் தானே என் கையில் இந்த கயிறை கட்டி விட்டீங்க, பார்த்தீங்களா பரிகாரம் பண்ண முடியாமல் போயிடுச்சு, அத்தையோட உயிரை இப்போ காப்பாற்ற முடியுமா முடியலையான்னு சொல்லிட்டு தெரியலையே, என் என்னதாம்மா ஆச்சு எனக்கு ஒன்றுமே புரியல, நேற்றுலேருந்து எனக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இவங்க தானே அது காரணம், இவங்க தான் கையில் கயிறை கட்டி விட்டு இப்படி ஆக்குனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த திக்கம் பெண் சாமியார் இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க எல்லாம் உன்னோட நல்லதுக்காகத்தான், உன்னை வந்துட்டு தீய சக்திகள்லாம் சூழ்ந்துருச்சு, அதுலேருந்து உன்னை காப்பாற்ற தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, தீய சக்தியா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, சில விஷயம் புரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நல்லது, இல்லைன்னா நிம்மதி கெட்டுரும் அப்படின்ற மாதிரி அந்த பூசாரி அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தீய சக்தி நம்மளை தான் சொல்லுதோ அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அந்த பக்கம் நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு நான் இப்போ எப்படி அத்தை உயிரை காப்பாற்றுறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, உனக்குள்ள சக்தியை வச்சுட்டு நீ எதுக்கு வெளியில எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எனக்குள்ளவா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்றாங்க. ஆமாம் உன்னுடைய பாட்டு மூலயமா மற்றவங்களை வந்துட்டு உனக்கு அடிமையாக்கி கவர்ந்து வசியப்படுத்தி வைக்கிற சக்தி இருக்குது, அந்த கலைவாணியோட அருளே உனக்குள்ளதான் இருக்குது. அப்புறம் இருக்கும்போது நீ எதுக்கு வேற எந்தெந்த பரிகாரத்தையே பண்ணணும்னு வெளியில தேடிக்கிட்டு இருக்க, போய் அகல் விளக்கு ஏற்றி அந்த அம்மன் முன்னாடி வந்துட்டு மனம் இறங்கி வேண்டு, கண்டிப்பாக உன்னோட பாட்டுக்கு இணங்கி உன் அத்தை வந்துட்டு உயிர் பொழப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே வந்துட்டு தீபா அந்த பரிகாரத்தை பண்ணுறதுக்காக போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரம்யா யோசித்து பார்க்குறாங்க, தீபா பாடி அவங்க அத்தை உயிர் பொழைச்சதா இருக்கக்கூடாது, நம்ம பரிகாரம் பண்ணி அது மூலயமா ஆண்டி உயிர் பொழைச்சதா தான் இருக்கணும், அதுக்கு நம்ம அவளை பாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா பக்கத்தில் வர்றாங்க. சாரி தீபா, நீ பண்ண வேண்டிய பரிகாரத்தை நான் பண்ணிட்டேன், ஆனால் உன்னோட உயிரை காப்பாற்ற எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடி, இப்போ இந்த சாமியார் அம்மா வந்துட்டு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க, நான் பாட்டு பாடினா கண்டிப்பாக எங்கள் அத்தை உயிரோட வந்துருவாங்களா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ கண்டிப்பாக பாடுறி, அதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வரேன், அந்த பானத்தை குடிச்சிட்டு நீ தெம்பா பாடு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை தண்ணி அந்த கலசமாக அதில் இருக்கிற தண்ணி வாங்குறதுக்காக ரம்யா போகிறாங்க. வெளியில் போயிட்டு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி உடனே வந்துட்டு நீ எனக்கு ஒரு மருந்து கொண்டு வரணும், அதை குடித்த மறு தாமசத்தில் அவளுக்கு பேச்சே வரக்கூடாது, அந்த மாதிரி நீ ஏதாவது கொண்டு வா, நான் இந்த கோவிலில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல அவனும் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறான். கலசத்தில் வந்துட்டு அந்த மருந்தை கலந்து தீபா கிட்ட கொடுக்குறாங்க. குடி தீபா அப்படின்னு சொல்ல, நான் பாட்டு பாடிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, இப்பயே குடி, அப்போ தான் நீ தெம்பா பாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க தீபா வந்துட்டு அதை வாங்கி குடிக்கிறதுக்காக போகிறாங்க. குடிடி குடி, உனக்கு நான் வச்சிருக்கேன் பெரிய ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நினச்சிக்கிட்டு இருக்க, இருக்குடா டெஸ்ட் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்துடுறாங்க. அப்போ எனக்கு அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. அம்மா உங்களுக்கா அப்படின்னு சொன்னதுமே ரம்யா வந்துட்டு வேணா தீபா அதை கொடுக்காத, இவ தான் பாட போறா, உங்களுக்கு எதுக்கு அது அப்படின்னு சொல்ல, எனக்கு தான் அது வேணும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்ல, நான் வேற கொண்டு வரேன் அப்படின்றாங்க. அதை குடுமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட இருந்து வாங்கி அந்த அம்மன் இருக்காங்களா அவங்க வந்துட்டு கடை கடைன்னு குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க குடிக்க குடிக்க இந்த பக்கம் ரம்யாவுக்கு தொண்டை கட்ட ஆரம்பிச்சிருது. ஐயோ முடியலையே, ஒரு மாதிரி தொண்டெல்லாம் கரகரங்க அப்படின்னு சொல்லிட்டு இருமிக்கிட்டே இருக்காங்க. இந்த திக்கா வந்துட்டு குடிச்சு முடிச்சதுமே நல்லா இருக்கு தீபா, நீ போய் பரிகாரத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி தொண்டையை பிடிச்சிட்டே குடு குடுன்னு அங்கேருந்து ஓடிற இதை வந்துட்டு அந்த சாமியார் அம்மா பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அங்கிட்டு போய் வந்துட்டு தீபா பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்துட்டு யோசிக்கிறாங்க, எவ்வளோ தடுத்தும் அவளை வந்துட்டு பாட விடாமல் ஆக்க முடியலையே, அவள் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்ல அகல் விளக்கெல்லாம் ஏற்றி தீபா வந்துட்டு சாமிக்கு பூவெல்லாம் வந்துட்டு போடுறாங்க. போட்டு அம்மா தாயே எங்கள் அத்தை எப்படியா காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட அந்த திக்கா ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே வந்துட்டு அபிராமியோட கை கண்ணெல்லாம் வந்து அசைது, கண்ணுலேருந்து கண்ணீர்லாம் வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த திக்கா வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு தீபா பாட்டு பாடிட்டு இருக்கா. ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்ச மணிக்கே சைடில் நின்று பார்க்குறாங்க. அம்மன் வந்துட்டு பக்தியோட பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.